வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு நான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ மூலமா சில விஷயங்களை உங்க எல்லார்ட்டையும் பேசணும்னு தோணுச்சு என் மனசுல படுறத ஓப்பனா நான் இப்ப பேச போறேன் இந்த எலக்ஷன் திமுகவுக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில நடக்கிற போட்டி இல்லைங்க இது தமிழ் மக்களுக்கும் பாசிச சக்திகளுக்கும் இடையில நடக்கிற யுத்தம் தமிழ்நாட்டுல நோட்டவை விட கம்மியான ஓட்டு வாங்குற ஒரு கட்சி இன்றைக்கி ஆளுங்கட்சியை மிரட்டி மிரட்டியே தமிழ்நாட்டோட உரிமைகளை மொத்தமா பறிச்சுக்கிட்டு இருக்கு நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலையை வட மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தூக்கி கொடுக்குறாங்க நீட் மாதிரி எக்ஸாம் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளை படிக்க விடாம பண்றாங்க நம்ம விவசாயிகளுடைய நிலத்தை புடுங்கி அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க எதிர்த்து போராடுற மக்களை அடிச்சு வரட்டுறாங்க நாம என்ன சாப்பிடணும் நாம என்ன மொழி பேசணும் நாம யாரை கல்யாணம் பண்ணணும் நம்ம குழந்தை என்ன படிக்கணுங்கிற வரைக்கும் அவங்க முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியவங்க அவங்க காலில் விழுந்து கிடக்கிறாங்க இதை இப்படியே விட்டால் இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வளங்கள் நம்ம மொழி நம்ம சுயமரியாதை நம்ம சமூக சமூகநிதி நம்ம அடையாளங்கள் எல்லாம் செதிஞ்சு போயிடும் இதை தடுக்கணும்னா நாம் அவங்கள எழுத்து நிற்கணும் அவங்க கொட்டத்தை அடக்கணும் அதுக்கு உங்களை ஓட்டு தான் உங்கள் ஆயுதம் திமுக ஆட்சிக்கு வந்தால் நம்ம தமிழகூட பறிக்கப்பட்ட எல்லாமே மீட்கப்படும் மாநில உரிமைகள் முழுமையாக பாதுகாக்கப்படும் சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் தப்பு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பேன் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும் திமுக இந்து மதத்துக்கு எதிரானதுன்னு எதிரணியினர் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்புறாங்க அதனால் நான் தெளிவாக சொல்லிடுறேன் திமுக ஆட்சியில் எல்லா மத மக்களும் பாரபட்சம் இல்லாமல் சமமாக நடத்தப்படுவாங்க அவங்களோட மத நம்பிக்கைகள் மதிக்கப்படும் சமூக நீதி சமத்துவம் பாதுகாக்கப்படும் லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சி தான் என்னுடைய முதன்மையான நோக்கம் எல்லா துறையும் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் தடை செய்யப்படும் என்னுடைய சுயநலத்துக்காக நான் யாருக்காலையும் விட மாட்டேன் என்னுடைய சுயநலத்துக்காக நான் எந்த சூழ்நிலையிலும் தமிழ் மக்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டான் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்கள ஒருத்தன எப்பவும் களத்தில் வந்து நிற்பேன் இதெல்லாம் என்னுடைய மனப்பூர்வமான உறுதிமொழிகள் இந்த உறுதிமொழியை நான் என்னோட உசுராக நினைச்சு கடைபிடிப்பேன் இதை நான் மீறினா நீங்க என்னை நேரடியாக கேள்வி கேட்கலாம் தமிழ்நாட்டோட விடியலுக்கு என்னோடு துணை நெல்லுங்க நன்றி வாக்களி பேர் உதயசூரியன்